தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி, சவுந்தரநாயகி உடனமர் சுந்தரேஸ்வரர் திருவடிகளை போற்றி, அனைத்து தெய்வங்களையும் வணங்கி நம்முடைய வகுப்பை நாம் தொடங்கலாம். மந்திரத்துக்கு வாங்க. மந்திரத்தினுடைய பொருள் எழுதுங்க. வேறு ஒரு பொருள் விளங்க வேண்டாது, வேறு ஒரு பொருளால் விளங்காமல், வேறு ஒரு பொருளால் விளங்காமல், அதாவது தான் விளங்க வேறு ஒரு பொருளை சாராதது, தானே விளங்குகின்ற ஒளி சிவ ஒளி. விளக்கினால் விளங்குகின்ற ஒளி உயிர். இந்த மந்திரம் நடத்தின மாதிரி இருக்குது இல்லையா? இல்லையா? இதே கருத்து ஏற்கனவே வந்திருக்குது. விளக்கினால் விளங்குகின்ற ஒளி உயிர். சூரியனை சிவம், சூரியன் போல, சூரியன் என்றால் சூரிய ஒளி போல அம்மை. சிவனை சூரியன் வச்சுக்கிட்டோம்னா அம்மையே சூரிய ஒளி போல என்று வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே ஒளிகள் மூன்று ஆகும். சிவன் தனது ஒளியாகிய அருளுக்குள் சிவன் தன் ஒளியாகிய அருளுக்குள் ஆன்ம ஒளியை அடக்கிக் கொள்வார். முடிவுரை: விளக்குகின்ற ஒளி சிவன், சிவனால் விளங்குகின்ற ஒளி உயிர்.
படி மந்திரத்தை படிங்க. மந்திரத்தை படித்து பாருங்க. இலங்கிய தெவ்வொளி அவ்வொளி ஈசன் துளைங்கொளி போல்வது தூங்கு அருட்சக்தி விளங்கொளி மூன்றே. ஒளி மூணாயிருது. இறைவன் ஒரு ஒளி, அருள் ஒரு ஒளி. ஒன்பதாவது மந்திரம் தானே சொன்னீங்க?
11ங்க ஐயா.
ஒன்பதாவது மந்திரம் நம்பர் சொன்னீங்களா? யாரோ
11ங்க. 11ங்க ஐயா.
நம்பர் யாரோ சொன்னீங்களா இல்லையா?
11 தான் சொல்லுங்க. இளங்கொழியாய் நின்ற விகிர்தன்.
இந்த மந்திரத்தை எழுதுனதை ஞாபகப்படுத்துங்க. எல்லாமே காரணத்தோடு தான் இருக்கும். அதான் நான் நடத்தின மாதிரி இருக்குன்னு சொன்னானாச்சு. ஆமாம், இறைவன் ஒரு ஒளி. எல்லாம் முடித்த பிறகு நான் அந்த ஞாபகம் வரணும். எனக்கு நடத்த நடத்த மைண்டில் செட்டில் வருதில்லை, அது ஏன் உங்களுக்கு வரலன்னு கேட்குறேன். எல்லாரையும் கேட்கல, வரணுமல்ல. என்ன சொல்கிறீங்க? எங்களுக்கு டீச்சருக்கு என்னென்னா அந்த பாடம் நடத்தியிருந்தா டக்குன்னு உள்ளே போகணுன்னு ஞாபகம் வந்துடும். இறைவன் ஒரு ஒளி, இறைவன் அருள் இன்னொரு ஒளி, உயிர் மற்றொரு ஒளி. ஆறாவது ஏழாவது மந்திரமும் விளங்கொழின்னு தான் தொடங்குது.
ஆமாங்க ஐயா.
அதே மாதிரி எட்டாவது மந்திரமும் விளங்கொழின்னு தான் தொடங்குது. அதனால தான் நான் வந்த நேரத்துலேருந்தே கரடியாக கத்துறேன். 11வது மந்திரமும் விளங்கொழின்னு தான் தொடங்குது. இப்போ எல்லாருமே ஆமாம் சொல்கிறீங்க அழகா. மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. 11வது மந்திரத்துக்கு தானே விளங்கும் ஒளியாகிய இறைவன். 11வது மந்திரம் ஆணவமலம் ஒடுங்கிய உயிரினிடத்தில் அந்த உயிரினிடத்தில்ங்கிறதுல பிராக்கெட்டில் சீவ ஒளின்னு போட்டுக்கிடணும். வள்ளலார்லாம் இதைத்தான் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறார் அவருடைய உரைநடை பாகத்தில். வள்ளலாருடைய ஒளி கோட்பாடு எங்கேருந்து என்ன எழுதியிருக்கிறீங்க?
ஜி ஆணவம் ஒடுங்கிய உயிரினிடத்தில் ஜீவ
உயிரினிடத்தில் பிராக்கெட்டில் சீவ ஒளி, உடல் கருவி,
உடல் கருவி.
உடலிலும் கருவிகளிலும் ஆணவமலம் இனிமேல் தன் சக்தியை செலுத்தாது. ஆணவமலம் வலிமை குறைவதற்காக இறைவன் அதிசூக்கும நடனத்தை செய்கிறார். ஒரு வார பாடமாகவே நமக்கு ஆணவ மூலமாக தான் போயிட்டு இருக்குது. அதிசூக்கும நடனத்தை செய்கிறார். உயிரினுடைய சூக்கும உடலில் இறைவன் இருக்கிறார். குறிப்புரை: விகிர்தன் உயிர்களின் இயல்புக்கு வேறுபட்ட இயல்புடையவன். உயிர்களின் இயல்புக்கு வேறுபட்ட இயல்புடையவன். இந்த மந்திரத்தில் பாசம்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதுக்கு மாயையின் காரியங்கள்னு அர்த்தம். மாயை சொல்லவே நம்ம எதையும் சொல்லணும், வினையையும் சொல்லணும். ஆணவ மூலம் கான்செப்டாக வருது, மாயை வருது, திரும்ப எதையும் எடுத்துக்கணும், வினையையும் நாம் சேர்த்து கொள்ளணும். இந்த மந்திரம் இறைவனுடைய ஞான நடனத்தை பேசுகிறது. சூக்கும உடம்புல இறைவன் இருப்பார்னு ஒரு வரி எழுதியிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
அந்த அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தணும். சூக்கும உடம்பில் உன்மனையில் இருப்பார். உ இன் மனை, உன்மனை. இந்த உன்மனைங்கிறது என்னதுன்னு தெரியல சார்னா, கலைநிலைன்னு ஒரு தலைப்பு இருக்குது திருமந்திரத்தில். இதில் வந்து 969வது நம்பர் போட்டிருக்காங்க. அந்த மந்திரத்தில் பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. 969வது மந்திரம் என்ன எழுதியிருக்கிறீங்க? உன்மனை கலைநிலை 969. உயிர் ஆணவமலம் உயிரோடு இருக்கும் பொழுதே, ஆணவமலம் உயிரோடு இருக்கும் பொழுது மறைப்பு சக்தி காலத்தில் வினை மாயை செயல்படுகிறது. அருள் சக்தி ஓங்கும் போது வினையும் மாயையும் அருள்மயமாகிவிடுகிறது.
அதனால தான் அருள் திருமேனின்னு சொல்கிறோம். அருள் திருமேனிங்கிறதுக்கு இதுதான் சரியான அர்த்தம். மறைப்பு சக்தி காலத்தில் மாயை மாயையாக இருக்குது, வினை வினையாக இருக்குது. ஆனால் அருள் சக்தி இயங்குற காலத்தில் மாயை அருளாக மாறிடும், வினையும் அருளுக்குரியதாக மாறிடும். அருளாக மாறாது, அருளுக்கு உரியதான். அதாவது சிவ தர்மங்களை ஈட்டுவதற்கு உதவ ஆரம்பிச்சிடும். சிவப்பிரகாசத்தில் 70வது மந்திரத்துக்கு இதை சொல்கிறது தான் வேலை. சிவப்பிரகாசத்தில் முக்கியமான மந்திரம் ஒன்று சொல்லணும்னா அந்த மந்திரம் தான். மாயை மாயேயம் மாயா வரும் இருவினையின் வாய்மை ஆயார் அருளினில் மேவும் அருளினில் இருளாய் நிற்கும். மாயை மாயேயம் மாயாவாரும் இருவினையின் வாய்மை ஆயர் அருளினில் மேவும் அருளனில் ஒளியாய் நிற்கும். இருளாய் நிற்கும். அதில் ரெண்டு வரி. இருளாய் நிற்கும் மறைப்பு சக்தி இருக்கும்போது, அருளாய் நிற்கும்போது என்ன சக்தி இருக்கும்போது? அருள் சக்தி இருக்கும்போது. முடிவுரை. சிவம் என்ற ஒளி, ஒளியால் சீவ ஒளி. இந்த வார்த்தையை அவர் உரையாசிரியர் மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகிறார். இதுதான் வள்ளலாருடைய பகுதியில் முக்கியமாக வருது. பிற்காலத்தில் வந்த வேதாத்திரி மகரிஷியில் அந்த வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துவார். இதெல்லாம் எதிலிருந்து வந்தது? திருமந்திரத்தை வந்தது. திருமந்திரத்திலிருந்து வந்தது. நம்ம சீவ ஒளிங்கிற வார்த்தை அதிகமாக சாத்திரத்தில் பயன்படுத்த மாட்டோம். ஆனால் திருமந்திரத்தில் அதிகமாக இருக்கும். இறைவன் என்ற ஒளியால் சீவன் என்ற ஒளியின் அல்லது அந்த உயிருக்குரிய உடம்பு நன்மை பெறுவது சொல்லப்பட்டது. சிவ ஒளியால் உயிர் நன்மை பெறுவது இங்கு சொல்லப்பட்டது. இதுதான் செய்தி. மந்திரத்தை படிங்க. விளங்கொளி யானை விகிர்தன் இருந்த துளங்கொளி பாசத்துள் தூங்கிருள் சேரா. உரையிலிருந்து உள்ள போயிடுது. தானே விளங்கும் ஒளியாகி, அதான் விளங்கொளி, தானே விளங்குகின்ற ஒளி. இருள் மெலிய பெற்ற உயிரிடத்துல எந்த மலம் சேராது. எழுதின உரையை படிங்க, மூலத்தில் கண்டுபிடிக்க முடியாது. உரையை படிச்சு பாருங்க. விளங்குகின்ற உயிரிடத்துல ஆணவ மலம் விளங்கி நிற்காதுன்னு எழுதியிருக்கீங்களா? அதைத்தான் சொல்றார். துளங்கொழி பாசத்துள் தூங்கிருள் சேரா கலங்கொழி நட்டமே கண்ணுதல் ஆடி. இறைவன் என்ன நடனம் ஆடுறாருன்னு எழுதியிருக்கிறீங்க? அதிசூக்கும நடனத்தை ஆடி உளங்கொழி உன்மனத் தோன்றி நின்றானே. உன்மனத்துங்கிறதுக்கு விளக்கம் தெரியலன்னா எங்க போக சொல்றாங்க? அந்த உன்மனம்ங்கிறத உன்மனைன்னு எடுக்கணும். உன்மனை அது ஒரு கலைச்சொல். உன்மனைங்கிறது ஒரு கலைச்சொல். 969வது மந்திரம் கொடுத்துருக்காங்க. அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதிட்டு நம்ம திருவாசகத்துக்கு போயிடும். அடுத்த மந்திரம் எப்படி தொடங்குது?
போது
பொருள் எழுதுங்க. உயிர்கள் உயிர்கள் பெண்ணாக பார்க்கப்பட வேண்டும். அதாவது தலைவி, இறைவன் தலைவன். உயிர் தலைவி, இறைவன் தலைவன். அகத்துறை சொல்றார்.
திருக்கோவையார்.
அகத்துறை சொல்ற திருக்கோவையார். திருக்கோவையார் இவங்க வந்து இவங்களுக்கு நம்ம நோட்ஸ் எடுத்து கொடுத்தோம்.
சரிங்க.
அந்த குழந்தைகள் சொல்லியிருக்குது, புக்கில் வள வள புக்கில் என்னென்ன இல்லாமல் வருது, நாங்கள் அழகாக நீங்கள் சொல்கிறீங்களோ, நான் நோட்ஸ் எடுத்து அவங்களுக்கு இதில் கொடுத்தேன். வகுப்பில் எடுத்தோம்னா நேரம் போயிரும்னு.
சரிங்க.
வகுப்பில் எடுக்கிறதுக்கு அவங்க காரணம் கிடையாது, நம்ம எல்லாரும் போட்டுக்கிட்ட அக்ரிமெண்ட்டு காரணம். என்ன அக்ரிமெண்ட் போட்டோம்? இந்த பாடங்களை எடுப்பவர்கள் ஒரே இடத்தில் ஆசிரியர் இடத்தில் பாடம் கேட்டு அதற்கு பிறகு என்ன செய்யணும், வெளியே எடுக்கணும்னு அக்ரிமெண்ட் போட்டோம். அக்ரிமெண்ட்டில் அவங்க நிற்கிறாங்க, என்ன செய்வீங்க? அக்ரிமெண்ட்டில் அவங்க மட்டும்தான் நிற்கிறாங்க, அவங்க பாடம் மட்டும்தான் நம்ம பாடத்துக்கு சமமாக போயிட்டுருக்குது. மற்ற எல்லாம் என்ன நடக்குது எனக்கு தெரியாது, சாமிக்கு தான் தெரியும். நீங்கள் எதுக்கு நான் இந்த விளக்கத்தை நான் விளக்கம் என்ன இருக்கிறீங்க?
இறைவன் தலைவன், உயிர்கள் தலைவி.
தலைவி இறைவன் தலைவன்.
இறைவன் தலைவி, உயிர்கள் தலைவியாகவும் இறைவன் தலைவனாகவும் பார்க்கப்படணும். அது திருக்கோவையாரில் ஒரு 4 மந்திரம் எடுத்து கொடுத்த பிறகு தான் பார்த்தா அவ்வளோ சூப்பராக, எனக்கு எடுக்க எடுக்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பிறகு அந்த குழந்தைகள் புக்கை பார்த்துட்டு சொல்லியிருக்குது, என்ன புக்கில் இருக்கிறது ரொம்ப பெருசாக விரிவாக இருக்குது, உள்ளே போக முடியல, ஆனால் இந்த நோட்ஸ் இவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னா அதை நம்ம என்ன பண்ணணும், ஈஸி பண்ணணும். நான் ஈஸி பண்ணி கொடுத்தேன். எனக்கு என்ன லாபம்னா நம்ம வகுப்புக்கு கையாளுறதுக்கு ஈஸி. வரும்போது சூப்பராக இருக்குது அந்த மந்திரங்களில். திருக்கோவையார் படிக்கணுங்கிற ஆசை வருது ஒரு.
அதுல ஒரு புக்கு தமிழ் படி.
ஆனால் அது இல்லாமல் ஒரு பாடத்துக்கு வாங்க. என்ன எழுதுனீங்க?
உயிர் தலைவியாக இறைவன் தலைவன்.
அப்படியே அகத்துறை பாடல்லையே அப்படியே எழுதியிருக்கிறார். இதுதான் திருக்கோவையாருக்கு வேற இருந்திருக்கும் போல தெரியுது. அப்படியே எழுதியிருக்கிறாரு. தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில் தூது செல்வது மறைப்பு சக்தி. மறைப்பு சக்தி. அந்த மறைப்பு சக்தியின் தூதுனால இறைவன் இறங்கி வந்து அருள் செய்கிறார்.
இந்த பாடல் கொஞ்சம் ஆழமான செய்தி உடையதாக இருக்கிறதுனால உரை நம்ம பிறகு பார்க்கலாம்.
இந்த மறை.
திருவருட்பயன் அந்த மறைப்பு சக்தியினால இறைவன் உயிருக்கு அருள்கிறார். திருவருட்பயனில் ஒரு மந்திரம் இருக்குல்ல, இருவர் மடந்தையர்க்கு என் பயன் ஒருவன் ஒருத்தி உரின். இருவர் மடந்தையர்க்கு என் பயன் உண்டு உண்டாம் ஒருவன் ஒருத்தி உரின். அந்த மந்திரத்தை தான் இந்த திருமந்திரத்தின் தாக்கம் தான் அந்த இருவர் மடந்தையர்க்கு என் பயன் உண்டு உண்டாம் ஒருவன் ஒருத்தி உரின். அந்த மந்திரத்தை கொடுத்துருக்காங்க. 72வது மந்திரம்.
ஆன்மாவும் பெண், பெண் எப்படி இதை காட்ட முடியும்?
ஆமாம் ஆமாம், ரெண்டு பெண்கள், பெண்ணுன்னா அருள் நிலை தான் வரும். என்ன நிலை வராது? ஆனந்த நிலை வராது. அம்மையை ஒரு உயிர் அடைவது ஒரு சாதன முடிவல்ல. அதனால தான் நம்ம அம்மை வழிபாட்டை வந்து முழு வழிபாடாக ஏற்கிறது இல்லை. அம்மை வழிபாடு சைவத்தில் ஒரு அங்கமே தவிர பட்டர் அம்மையை மட்டும் கும்பிடலை, சிவனையும் சேர்த்து பாடினதுனால தான் நம்ம ஏற்றுக்கிட்டோம். வெறுமனே அம்மையை பாடினா என்ன செய்ய மாட்டோம், ஏற்க மாட்டோம். அதைத்தான் இதில் சொல்கிறாரு. இந்த விளக்கமெல்லாம் நம்ம வர்ற வகுப்பில் பார்ப்போம். திருவாசகம் பார்க்க கொஞ்சம் நேரம் எடுக்கும், அதனால் அதை பார்ப்போம். இந்தாங்க.